அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருவேப்பிலையை வச்சு இட்லி பொடி செய்ய போகிறோம். நம்ம கருவேப்பிலையை டெய்லி நம்மளோட டயட்டில் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. பட் நம்ம அதை ரொம்ப அவாய்ட் பண்ணுறோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொடியாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல அரை கப் அளவு கடலை பருப்பை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். இந்த அளவே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ கொஞ்சமாக வறுபட்டதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை இல்லைனா கருப்பு எள் சேர்த்து எள்ளு பொரிஞ்சு அதுக்கப்புறம் பருப்பு நல்லா செவந்ததுக்கப்புறமா இதை ஒரு தட்டில் சேர்த்துடலாம். அடுத்தது அதே கடாயிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பும் நல்லா செவக்க வறுத்துட்டு அதையும் அதே தட்டில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கப் அளவு கருப்பு முழு உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் உடச்ச உளுந்தும் சேர்த்துக்கலாம். உடச்சது சேர்த்திங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வறுபட்டுரும். அது இன்னமும் பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ இதை நல்லா வறுத்து அதுக்கப்புறமா அதையும் தட்டில் சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு அதே கடாயிலேயே ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகளை நல்லா வாஷ் பண்ணி துணியில் நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் மொத்தமாக உப்பும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் உப்பு எதுக்கு சேர்த்துருக்கோன்னா கருவேப்பிலையில் இருக்கிற ஈரப்பதத்தை அது எடுத்துக்கும். ஸோ நல்லா வறுபட்டு வரும். கருவேப்பிலை பொறுத்த வரைக்கும் நல்லா முருகலாக நல்லா செவந்து வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு பொடி நல்லாயிருக்கும். ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. கையில் அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக முருகலாக இருக்கும். அதான் கரெக்டான பதம். இதையும் அந்த தட்டில் சேர்த்துட்டு அடுத்தது கடாயில் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா வரமிளகா சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வறுத்தோம்னா உங்களுக்கு வந்து நெடி ஏறாமல் இருக்கும். ஸோ இதுவும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதையும் தட்டில் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்க அளவுகளுக்கு இந்த அஞ்சு காஞ்ச மிளகாய் சரியாக இருக்கும். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா போட்டுக்கலாம். அடுத்தது அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு குட்டியாக கொஞ்சோண்டு புளி சேர்த்து புளி நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். புளி வந்து ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், சூப்பரான ஒரு பஞ்ச் கொடுக்கும் நம்மளோட பொடிக்கு. வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. மொத்தமாக கொட்டி அரைக்காமல் ஒரு பாதி அளவு ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி ஒரு பேட்ச் அரைச்சிட்டேன். இப்போ இது கூடவே மிச்சம் இருக்க பொருட்களையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைக்கிறது வந்து நீங்கள் ரொம்ப ஃபைன் பவுடராக வேணும்னா நீங்கள் அரைச்சிக்கலாம். பட் பொடினா கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இந்தளவுக்கு நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டு ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்கும். இப்போ இந்த பொடியை இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப மாசாக இருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.